Subscribe to Fitness Bell.
Hi, hello, வணக்கம். Welcome to our Tamil fitness bell channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லாக்டவுனால் எல்லாருமே கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆன்லைனில் தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். கிளாஸாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆன்லைனில் தான் இருக்கும். ஸோ நம்மளோட ஐஸை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸசைஸ் என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபது பெரியவங்களை விட குழந்தைங்கள தாங்க ரொம்ப பாதிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்க ஜாலியாக ஸ்கூலுக்கு போய் விளாண்டுட்டு இருந்த காலம் போய் இப்போ ஆன்லைனில் ஒரே இடத்துல உட்காந்து கவனிக்க வேண்டிய காலமாக ஆயிடுச்சு. இதே மாதிரி ஐடி பீப்புள்ஸும் பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் ஆன்லைனில் தான் இருப்பாங்க, சிஸ்டம் முன்னாடி தான் உட்காந்துருப்பாங்க. இப்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதிலே உட்காந்துருக்க மாதிரியான சூழ்நிலை உருவாயிடுச்சுங்க. ஸோ இதே தொடர்ந்து நம்ம பார்க்கறதுனால நம்ம கண்ணுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு வந்து ஹெட்டேக் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய ஐ ப்ராப்ளம்ஸ் வரும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ தலைவலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுதுங்க. ஸோ இதுலேருந்து நம்மளை எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கிறது? ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பார்க்கறதுனால கண்ணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, ஸோ அந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி விடுபடுறது, அதுவும் இல்லாமல் நம்மளால் இந்த ஆன்லைன் கிளாஸஸை அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஸோ நம்மளோட ஐஸை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுல முக்கியத்துவம் காட்டணுங்க. ஸோ வாங்க அந்த எக்ஸசைஸில் என்னென்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா ஐபாலை அப் அண்ட் டவுன் பண்ணணுங்க. ஹெட்டு வந்து நியூட்ரலாக வச்சுக்கோங்க. ஹெட்டில் எந்த மூவிங்கும் இருக்கக்கூடாது. உங்கள் ஐபால்ஸை மேலே கீழே மேலே கீழேன்னு முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். செகண்ட் எக்ஸசைஸ் லெஃப்ட் டு ரைட்டுங்க. உங்களோட ஐபால்ஸை அதே மாதிரி லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் ட்விஸ்ட் பண்ணுங்கள். ஓகே, கரெக்டாக இது போல். தேர்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னாக்க right up to left down. உங்களோட ஐஸை ரைட் சைடு அப்பும் லெஃப்ட் சைடு வந்து டவுனும் பண்ணணுங்க. இந்த மாதிரி மேலே கீழே. இப்போ வந்து left up to right down, so ஆப்போசிட்டாக பண்ணணும். ஓகே, ஸ்லோவாக பண்ணுங்கள், கான்சன்ட்ரேட்டாக பண்ணுங்கள். அண்ட் then next exercise பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் ரொட்டேஷனுங்க. ஃபுல் ஐபால்ஸும் ரொட்டேட் பண்ணணும். லெஃப்ட்டு ரைட்டு அப்பு டவுனு அந்த மாதிரி ஃபுல்லாக கிளாக் வைஸாக ரொட்டேட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக அதே மாதிரி side down opposite side up இந்த மாதிரி போத் சைடு கொண்டு போகணும். Anti clockwise rotation. Next ஐஸை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பென்சிலோ பென்னோ எடுத்துக்கோங்க. அதை நியர் டு உங்களோட ஐஸ்க்கு இன்பிட்வீனில் கொண்டு போங்க. ஸ்லோவாக கொண்டு போங்க. அதை மட்டும்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களோட ஐஸ் பால் வந்து அந்த பிளாக் கலர் ஐ பால் வந்து அந்த நிப்பை மட்டும்தான் பார்க்கணும். பென்சிலோட இல்லைன்னா பேனாவோட நிப்பை மட்டும்தான் பார்க்கணும். க்ளோஸாக கொண்டு போங்க, க்ளோஸாக வெளில கொண்டு வாங்க.
நம்ம உடம்புலையே அழகான முக்கியமான உறுப்பு எதுன்னா கண் தாங்க. ஸோ அந்த கண்ணை நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கணும்.
நல்லா கை கழுவிட்டு ஐஸில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு வாட்டி கிளாஸும் ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பல்சரி இதை பண்ணிட்டு தாங்க நீங்கள் எழுந்திருக்கணும். அதே மாதிரி hand wash and eye wash பண்ணிவிடுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஐயை சுற்றி இருக்கும். ஸோ அதனால் நல்ல பிரைட்டாகவும் இருக்கும் உங்களோட ஐஸ். ஸோ இதை டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் வரைக்குமே நீங்கள் பண்ணலாம். நல்ல பெனிஃபிட்ஸுங்க. ஸோ thanks for வாட்சிங். இனி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பாய்.